கடகம் ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினத்திலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்திற்கான பலன்களை பார்ப்போம். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரயச் செலவுகளை உங்களுடைய தொழில் வியாபாரம் போன்றவற்றில் புதிய முதலீடுகளை செய்வதன் மூலமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான லாபங்களை காண முடியும். அது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் வீட்டிற்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான விலை உயர்ந்த அத்தியாவசியமான பொருள்களை வாங்கி மகிழ முடியும். இன்னும் சொல்லப்போனால் வீடு வீட்டுமனை பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் நிலம் சொத்து வண்டிவாகனங்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேமித்து முதலீடு செய்து வீண் விரய செலவுகளை கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்களையும் ஆற்றல்களையும் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் சுகாதிபதியாக திகழக்கூடிய சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உங்களுடைய வியாபாரம் உத்தியோகம் தொழில் போன்ற பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் நெருக்கடிகள் பணிச்சுமைகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமல்லாமல் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். ஏனெனில் சுக்கிரன் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பது சிறப்பு. உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த தருணங்களில் வேலைக்கு முழுமையான ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய சனியும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு அன்றாட பொறுப்புகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் சக்திக்கு மீறிய பணிசுமைகள் போன்ற மேலும் பல பிரச்சனைகள் முழுமையாக இந்த தருணத்தில் உங்களை விட்டு விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். உங்களுடைய மூத்த அதிகாரிகள் சக ஊழியர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும். நிர்வாகத்தினர்களிடம் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். எனவே இந்த தருணத்தில் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவை உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சனியின் அமைப்பு காரணமாகவும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலுவலக பிரச்சனைகளை உங்களுக்கு சாதகமாக நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களை கிரக நிலைகள் அள்ளிக் கொடுக்கின்றன. சனியின் அமைப்பு காரணமாக உங்களுடைய உத்தியோகத்தில் இருந்து வந்த பின்னடைவுகள் உங்களை விட்டு விலகி நல்லபல முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடன் பணிபுரிந்து கொண்டிருந்தவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்பட்ட நிலை மாறி உங்களுக்கு சாதகமாக உறுதுணையாக இருப்பார்கள். இந்த தருணத்தில் நீங்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும்.
வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சந்தையில் கடினமான போட்டிகள், பொறாமைகள், சூழ்ச்சிகள் இருந்தாலும் அவற்றை எளிதாக கையாளுவதற்கான ஆற்றல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. முன்கூட்டியே சந்தை நிலவரத்தை நன்கு கணித்து நன்கு திட்டமிட்டு செயல்பட போவதால் உங்களுடைய சரக்குகளின் விற்பனை விலைகளை நிர்ணயிப்பதில் எந்தவிதமான சிரமங்களும் இருக்காது. இதன் காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டிற்கு சென்று பணிபுரிய வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அதற்கான முயற்சிகளை தற்போது மேற்கொண்டால் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. என்றாலும் இடைத்தரகர்களை நம்பி பணம் கொடுப்பதை தவிர்ப்பது சிறப்பு. இந்த காலகட்டத்தில் ஒரு சிலருக்கு பதவி மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படலாம். அவற்றால் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை செய்து விரிவுபடுத்தலாம். அவை உங்களுக்கு லாபகரமாக அமையும். கூட்டுத் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு கூட்டாளிகளால் உங்களுக்கு ஆதாயங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய பணி ஆட்களால் உங்களுக்கு நல்ல பலன்களும் ஆதாயங்களும் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் குருவின் பார்வையை பெறுவதன் காரணமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்பட்ட மனதில் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய திட்டமிடக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய எண்ணங்களின்படி ஆசைகளின்படி வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை அனுபவபூர்வமாக உணர்ந்து அனுபவிக்க முடியும்.
நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை உங்களுக்கு முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் ராகு செவ்வாய் குரு போன்ற கிரக நிலைகள் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கின்றன. இந்த தருணங்களில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று போற்றக்கூடிய செவ்வாய் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை ராகுவை பார்வையிடுகிறார்.
இந்த மாதிரியாக செவ்வாயும் குருவும் ராகுவை ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுவதன் காரணமாக உங்களுக்கு திடீரதிர்ஷ்டத்தின் மூலமாக குருட்டு அதிர்ஷ்டத்தின் மூலமாக பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான பணவரவுகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த தருணங்களில் எதிர்பாராத வியக்கத்தக்க விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களை தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை சுபபலத்துடன் பலம் பொருந்திய அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியன் புதன் குரு செவ்வாய் ராகு போன்ற கிரக நிலைகள் உங்களுக்கு உறுதி செய்கின்றன. கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்களை அடித்து நொறுக்கக்கூடிய ஆற்றல்களை சூரியன் புதன் குரு சேர்க்கை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுடைய பொருளாதார நிலையில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பொருளாதார நிலை சார்ந்த நிகழ்வுகளில் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு.
ஏனெனில் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சூரிய புதாதிபத்யோகம் குருபுதயோகம் போன்ற யோகங்களின் காரணமாக பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்தும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்ததாக அமையும்.
இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டு 15ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் புதன் குரு போன்ற கிரகங்களோடு சூரியன் சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் வளர்ச்சி யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்கள் சம்பந்தமான வெளிநாட்டு தொடர்பு சார்ந்த பணிகளில் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் ராசிக்கு 12ஆம் இடம் வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்தில் மிக முக்கியமான கிரகங்களான புதன் குரு சூரியன் போன்ற மூன்று கிரக நிலைகளும் சேர்க்கை பெறுவது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கிறது. உங்களுக்கு ஏற்படக்கூடிய குருபுதயோகத்தாலும் சூரிய புதாதிபத்தியோகத்தாலும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு எளிதான முறையில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டில் முன்னதாகவே பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை. கடகம் ராசிக்காரர்களாக இருந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு இந்த வாரத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் அனுகூலமாக தான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் கூட ராகுவால் மிகப்பெரிய அளவிலான இழப்புகளும் தோஷங்களும் பாதிப்புகளும் இருக்காது. ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை குரு பார்ப்பது மட்டுமில்லாமல் அங்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராகுவையும் பார்த்து ராகுவை புனிதப்படுத்தி அஷ்டமஸ்தானத்தையும் ராகுவையும் பலப்படுத்துவதால் ராகுவால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் என எல்லா விதமான பிரச்சனைகளும் விலகி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் நன்மைகளும் வளர்ச்சியோகங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய ராகு தெளிவுபடுத்துகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் தோஷங்கள் அவமானங்கள் வீண்பழிகள் அவபெயர்கள் என அனைத்தும் காணாமல் போகும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சனி ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி இருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோக பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். தற்போது சனி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அமர்ந்து கொண்டிருப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் ஆசைகள் கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் அபிலாசைகள் என அனைத்தும் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான பாக்கியம் நிறைந்த நிகழ்வுகள் உங்களை தேடி வரும். அஷ்டமசனியின் காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான அஷ்டம பாதிப்புகளும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் உங்களை விட்டு விலகும். ஏனெனில் உங்களுடைய அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு பயணித்துக் கொண்டிருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருப்பதால் எந்த விதமான கேடுகளும் இருக்காது. குரு உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதால் உங்களுடைய தாயாரின் உடல் நலம் ஆரோக்கியம் பெறும். இதுவரையில் இருந்து கொண்டிருந்த தீராத நோய்கள் உடல் உபாதைகள் பறந்தோடும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருந்து கொண்டிருந்த சங்கடங்கள் கருத்து வேறுபாடுகள் விலகி மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் இனிமை அதிகரிக்கும். அது மட்டுமில்லாமல் தாய் வழிவந்த உறவுகளின் மூலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். அவர்களால் சிறப்பு வாய்ந்த நல்லபல ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்து உண்டு. நவகிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தையும் 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தையும் பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைக்கிறார். குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருந்த உடல் நோய்க்காக தேவையில்லாத மருத்துவ வீண் விரய செலவுகள் மறையும். நீண்ட காலங்களாக அடைக்கவே முடியாமல் அவமானமும் அசிங்கமும் பட்டுக் கொண்டிருந்த கடன் சார்ந்த சிரமங்கள் சிக்கல்கள் உங்களுக்கு காணாமல் போகும். உங்களுக்கு இந்த தருணத்தில் பணவரவுகள் அதிகரிக்கும் என்பதால் புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இந்த தருணங்களில் உங்களுடைய குடும்பத்தில் நெருங்கிய உறவினர்களிடம் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகும். உறவுமுறை பலப்படும். குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்கும். வாழ்க்கை துணையால் அனுகூல பலன்கள் உண்டு. குடும்பத்திற்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். குருவின் பார்வை காரணமாக இந்த தருணத்தில் பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்களை குரு தன்னுடைய பார்வை பலத்தால் அள்ளி கொடுக்கிறார். ஆக குருவின் பார்வை காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான பகை, நோய், கடன் போன்ற அனைத்தும் அடித்து நொறுக்கப்படும். இதன் காரணமாக உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிம்மதி அதிகரிக்கும். உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த உடல் ரீதியான மனரீதியான வேதனைகளும் வலிகளும் தொந்தரவுகளும் உங்களை விட்டு விலகும். கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஜீவனகாரகரான சனி உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தை விட்டு விலகி ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய வருமானங்களை உயர்த்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகள் நடந்தேறும். சேமித்து வைத்துக் கொள்ள வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சென்று அதிக வருமானங்களை ஈட்டுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு மற்றும் விவசாயிகளுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் நிறைந்து உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்விக்கு சாதகமான கிரகங்கள் சுபபலத்துடன் ஆதரவாக இருப்பதால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு.